இறை ஆட்சிக்கான வேண்டுதல். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடிருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும். ஒன்று நாளாகமம் நான்கு பத்து. என்ன நடந்திருக்கலாம்? அவன் ஒரு துரதிருஷ்டவசமான நபர் என்று முத்திரை குத்தப்பட்டாரா? வீட்டில் நடக்கும் துரதிருஷ்டங்களுக்கு அவன்தான் காரணமா? அவனது பிறப்பின் போது ஏதாவது பயங்கரமான சம்பவம் நடந்ததா? அவன் பிறந்தபோது நாடு ஒரு பெரிய அரசியல் நெருக்கடியை சந்தித்ததா? அகால மரணம் குடும்பத்தில் ஒரு பிரியமானவரின் வாழ்க்கையை பறித்து விட்டதா? குடும்பம் எதிர்பாராத நிதி நெருக்கடியை சந்தித்ததா? இந்த விஷயங்களை பற்றி திருமறை மௌனம் சாதிக்கின்றது. சரியாக என்ன பிரச்சனை என்று நமக்கு தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு கெட்டது நடந்தது. அதனால் அவனது தாயார் அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டார். துக்கத்தோடு அவனை பெற்றெடுத்தேன் என்று அவன் தாய் கூறுகின்றாள். துன்பத்திற்கான காரணம் யாபேசிற்கு தெரியும். ஏதோ ஒரு வகையில் அவன் கஷ்டத்துக்கு காரணமாக கருதப்பட்டான். யாபேஸ் அதை பற்றி மனம் வருந்தி இருக்க வேண்டும். ஆதலால் அவன் ஜெபிக்க தொடங்கினான். ஒன்று நாளாகமம் நான்கு பத்து. அது வலிமிகுந்த இதயத்திலிருந்து தோன்றிய இறைவேண்டல். இறையாட்சியை தன்னில் மலர இறைஞ்சிய இறைவேண்டல். இழிவாய் எண்ணப்பட்டவனை மரியாதைக்கு உரியவனாய் மாற்றிய இறைவேண்டல். அன்பானவர்களே, பிரச்சனைகளும் துயரங்களும் தவிர்க்க முடியாதவை. பேரழிவு எதிர்பார்க்காத விதங்களில் தாக்குகிறது. ஆனால் நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. அவர் நம் இறைவேண்டல் கேட்டு பலனளிப்பார். இறைமாட்சியை நம்மில் மலரச் செய்வார். எனவே சோராது ஜெபிப்போம். சோதனை வென்று சரித்திரம் படைப்போம். ஜெபம். ஆசி வழங்கும் ஆண்டவரே, ஆபத்துகளில் நாங்கள் அலைக்கழிக்கப்படும் போது அரணாக இருந்து ஆதரிக்க மன்றாடுகின்றோம். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.